ஆமாம் ஆமாம், இன்னும் எந்திரிக்கலம்மா. ஆமாம் ஆமாம், தூங்குதுங்க எல்லாம். நான் ஏதோ சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆ சரி. Good morning.
ஆமாம்.
வந்துட்டீங்களா? எவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இருக்கிறீங்க?
இவ்வளோ
எப்போ வந்தீங்க?
இவ்வளோ சீக்கிரம் வந்தீங்களா? ஏண்டி, நீ ஃபஸ்ட்டு ஃபோன் எடுத்து அலோன்னு சொன்ன பாரு.
ஆ
அப்போ நம்ம வீடு பக்கத்து வீட்டில் இருக்கிற என்சி
ம்
என்ன தூங்குறியா அப்படின்ட்டு போனான்.
ஆ
அதுக்கப்புறம் உன்னுடைய பேச்சு கண்டினியூ ஆகினே இருந்துச்சு பாரு.
ம்
பக்கத்தில் இருக்கிறவன் வந்து நோ என்ன என்ன தூக்கம், நைட் லேட்டா அப்படின்ட்டு போனான்.
ம் ஆ
என்னடா இவ்வளோ பக்கத்தில் கேட்குதுன்னு பார்த்தா இங்கே இந்த கீழ் வீட்டில் கம்பெனி இருக்காருல்ல, அங்கேருந்து வருவார்.
ஆ ஆ
அவன் பக்கத்து ஊர்லேருந்து அவன் இன்னைக்கு வேலைக்கே வந்துட்டான். நீ பேசுனதை கேட்டு ஏண்டி அவனே வேலைக்கு வந்துட்டு இன்னுமா எந்திரிக்கல அப்படின்ட்டு போகிறான் அந்த ஆளு.
அவ்வளோ சத்தமாக பேசுகிறேன். அதெல்லாம் இருக்கட்டும். டிராயரு மூணு நாளாக அங்கே கிடக்குதே, எடுத்தீங்களா எங்கேயாவது? ஆ, அது எடுக்காமல் அங்கேயே போட்டு வச்சிருக்கீங்க. நீங்கள் இப்போ இந்த டிராயர் எடுக்கலை, தூக்கி வீசிடுவேன் வெளியில். நாய்க்கு நாய்க்கு ஏதாவது போட்டு விட்டுருவேன் சொல்லிட்டேன்.
போட்டா போட்டு போ, அதை எடுத்து மாட்டிக்கான். அப்புறம் நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க உன்னை, இந்த இந்த போறா பாரு, அந்த நாய் இன்னர் வேறு மாட்டி இருந்துச்சு பாரு, அது இவன் புருஷனோடதுன்னு தான் அப்படின்னு சொல்லி உன்னை தான் கேவலமாக சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. நீங்கள் சொல்கிறத சொல்லிட்டு தான் இருப்பீங்க. ஸ்கூலு எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு. கா பசங்க படிக்குதுங்களா படிக்கலையா இதெல்லாம் பார்க்கறது இல்லையா? நீங்கள் பாட்டுக்கு வர்றது என்ன, அந்த வேலையும் நீங்கள் தான் செய்யணும், புரியுதா?
ஏய் அதெல்லாம் என் வேலை இல்லடி.
அதெல்லாம் உங்கள் வேலை இல்லையா? என்ன அதெல்லாம் உங்கள் வேலை இல்லை? நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நீங்கள் வேலைக்கு கிளம்பி போயிட்டு நைட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் காலையில் தண்ணி வேணுமா, சாப்பாடு வேணுமா, டிஃபன் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு எல்லாமே நான் காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸு போடணும் முதற்கொண்டு எல்லாமே நான் பார்த்துட்ருக்கேன். நீங்கள் என்னென்னா இது என் வேலை இல்லையா? இவ்வளோ வேலையை செஞ்சு முடிச்சதுனால தான் நைட்டு எனக்கு இவங்கள பார்த்துக்கிறதுக்கு டைம் இல்லை. அந்த டைம் இல்லாத ஒரே காரணத்துக்காக தான் இவங்கள வந்து படிக்கிற வைக்கிற வேலையை உங்களை பார்க்க சொல்கிறேன். அது உங்கள் வேலை இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, என்ன மாதிரி இருக்கிற எல்லா பேரண்ட்ஸுக்கும் தான் சொல்றேன், கேட்டுக்கங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா.
புரியுதா?
ஆ புரியுது புரியுது.
ம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் அமால் டுமால் அமுகு டுமுகள் அமால் டுமால்.